Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கேரளா சுல்தான் பத்தியில் தான் கைஸ். பார்த்தீங்கன்னா அப்ஸ்டார் கட்டியிருக்காங்க. அப்ஸ்டாருக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏரியா எம்டியாக விட்ருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெய்யும்போது ரொம்ப லீக் ஆகுது. அது இல்லாமல் அந்த ஒரு டோர் இருக்குது, டோருக்குள்ளே தண்ணி பட்டு டோரெல்லாம் டேமேஜ் ஆகுது. அதே மாதிரி தண்ணி உள்ளே போகுது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு roffing போட கூப்பிட்ருக்காங்க. பேக் சைடு மொத்தமாக சிங்கிள் சைடில் ஒன் சைடு ஸ்லோப்பில் roffing போட கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மூணு ஐட்டம் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணோம். மூணுக்கு ஒன்றரை, ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்றே காலுக்கு ஒன்றே கால், மூணே டைப் தான் யூஸ் பண்ணுறோம். கேன் லிவரெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றையும், லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு காலும், பட்டிகை பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஒன்றே கால் பைப் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா can liver செவுத்தில் ப்ளஸ் லெக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு ப்ளைட் அடித்து ஆங்கிள் பெல்ட் அடித்து தான் செட் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான். அதாவது நம்ம எல்லாமே செவுத்துலேருந்து கொடுத்து கால் செட் பண்ணி போடுற சிம்பிள் ஒர்க்கு தான். ஸோ அதே மாதிரி பட்டிகை பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருக்கு ஒரு பட்டிகை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதை எல்லாமே அப்போலோ கம்பெனி பதினெட்டு கேஜி பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஸ்லோப் ஒர்க்கு தான் பண்ணியிருக்கோம். மீடியம் ஸ்லோப் போதுன்னு கிளைண்ட் கேட்டதுனால மீடியம் ஸ்லோப் தான் பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒரு கிரில்லெல்லாம் அடித்து ஒரு ஒர்க் ஏரியாவாக செட் பண்ணுறதுக்கு அந்த செட்டிங்கில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு பிளாக் கலர் ப்ரைமர் அடித்து கொடுத்துருக்கோம். எப்போக்ஸி பிளாக் ஒன்று அடித்து கொடுத்தோம். அது கிளைண்ட் கேட்டாங்க. ஸோ வெல்டு அடித்து செகண்ட் கோட்டும் அடித்து கொடுத்துருவோம். ஸோ நம்ம ஷீட் பார்த்தீங்கன்னா பூஷன் கம்பெனி ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம நீலகிரி கேரளா வயநாடை பொறுத்த வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் அப்ஸ்டாருக்கு மேலெல்லாம் ஷீட் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா லீக்கேஜ் எல்லாம் அதிகமாக இருக்குது, மழை அதிகமாக பிடிக்கிறது, அதனால் மேக்ஸிமம் ஷீட் போட்டே தான் ஆகணும். ஸோ நம்ம டோட்டலாக ஒர்க் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஷீட் ஏற்றினா டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ ஷீட்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது ஷீட்டு. நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.